S three ஆன்மீக தேடல் வாசியோக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை ஒளிமகமாக்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை மட்டுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பார்க்க, உங்களை நல்வழி வழிப்படுத்த ஒரே வழி வாசியோக கலை. இந்த வாசியோக கலையை மட்டும் என்னவென்று நீங்கள் உணர நினைத்தால் உங்கள் வாழ்க்கை வளமாகிவிடும். நீங்கள் விழித்து எழக்கூடிய நாள் வியாழக்கிழமை என்றால் வாரத்தின் ஏழு நாட்களில் இந்த வியாழக்கிழமை மட்டும் வளர்பிறை தேய்பிறை என இரு பிரிவுகளாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். வளர்பிறை என்றால் அமாவாசை திதி முடிந்தது முதல் பௌர்ணமி திதி முழுமையடையும் வரை வளர்பிறை. தேய்பிறை என்பது பௌர்ணமி திதி முடிந்து அமாவாசை திதி முடிவடையும் வரை தேய்பிறை. அன்றைய நாள் வளர்பிறை வியாழக்கிழமை என்றால் நீங்கள் விழித்து எழும் பொழுது வலது நாசியில், அதாவது சூரிய கலையில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். அதே போல தேய்பிறை என்றால் நீங்கள் விழித்து எழும் பொழுது உங்களுக்கு சந்திரகலை நடைமுறையில் இருக்க வேண்டும். வளர்பிறை வியாழக்கிழமை விழித்து எழும் முன் ஐந்து நிமிடம் இடது கையை தலைக்கு கீழ் வைத்து படுத்தால், வலது காலை தூக்கி இடது கால் மேல் போட்டு படுத்தால் உங்களுக்கு வலது நாசியில் சுவாசம் சென்று வர துவங்கிவிடும். அப்படி வலது நாசியில் சுவாசம் சென்று வர துவங்கினால் நீங்கள் அன்றைய நாளில் உயர்வான செயல்களை செய்வீர்கள். பலர் போற்றக்கூடிய நிலையில் நடந்து கொள்வீர்கள். பலர் உங்களை வணங்கக்கூடிய நிலையில் உங்களுடைய அன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் வளர்பிறை வியாழக்கிழமை என்று வலது நாசிக்கு பதிலாக சூரியகலைக்கு பல பதிலாக இடது நாசியில் சுவாசம் வரும்படியாக எந்திரித்தால் அன்றைய நாளில் உங்களை பலர் தூற்றுவார்கள், பலர் ஏசுவார்கள், பலர் பறிப்பார்கள். பல நிலைகளில் நீங்கள் உங்களுடைய நிலையிலிருந்து கீழிறங்குவீர்கள். அதே போல தேய்பிறை வியாழக்கிழமை என்றால் நீங்கள் விழித்தெழும் பொழுது உங்களுக்கு இடது நாசியில் சுவாசம் சென்று வர வேண்டும், அதாவது சந்திரகலை சென்று வர வேண்டும்.
இடது நாசியில் சுவாசம் சென்று வர வலது கையை தலைக்கு கீழ் வைத்து படுத்தால் இடது நாசி சுவாசம் மிக எளிதாக மாறிவிடும். அல்லது வலது காலை தூக்கி இடது கால் மேல் போட்டால் உங்களுக்கு மிக மிக எளிதாக இடது நாசி சுவாசம் வந்துவிடும். நீங்கள் சந்திரகலையில் விழித்தெளிவது மிக மிகச் சிறப்பு. எப்பொழுதும் போல வலது நாசி என்றால் சூரியகலையில் விழித்தெழும் பொழுது இடது காலை கீழே ஊனி அல்லது இடது கையை கீழே கீழே ஊனித்தான் நீங்கள் விழித்தெழ வேண்டும். அதே போலதான் இடது நாசியில் விழித்தெழுந்தால் வலது காலை ஊன்றி எழுந்திருக்க வேண்டும் அல்லது வலது கையை ஊன்றித்தான் எந்திரிக்க வேண்டும். இந்த நீங்கள் விழித்தெழும் பொழுது உங்களுக்கு இருக்க நடைமுறையில் இருக்க வேண்டிய சுவாசம் மிக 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 முக்கியம். அன்றைய நாளை ஒவ்வொரு ஜாமத்தனையும் நீங்கள் எப்படி கழிக்கின்றீர்கள், அந்த நாள் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு எப்படி உங்களை வழிநடத்துகிறது, உங்களுடைய இன்ப துன்பங்கள் எப்படி, லாப நஷ்டங்கள் எப்படி, உங்களுடைய மேன்மைகள் எப்படி, இவையெல்லாம் அனைத்தையும் இந்த சுவாசம் நீங்கள் விழித்தெழும் பொழுதே முடிவு செய்யும். அதற்காக நீங்கள் விழித்தெழும் பொழுது வியாழக்கிழமையை மட்டும் வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் இந்த வீடியோவை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் பார்த்து எழுதி வைத்து கொள்ளுங்கள். உங்களை இந்த வாசியோக வீடியோக்கள் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறச் செய்ய மிகப்பெரிய துணை புரியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் மிக மிக தெல்ல தெளிவான அற்புதமான நுணுக்கங்கள் விஷயங்களுடன் நாம் சந்திக்கப் போகிறோம். வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.